எதுவுமே எழுதுறது எங்கேயுமே எந்த தீர்மானமும் வைக்கப்படல. அரசாங்க கணக்குலேருந்து 1.5 லட்ச ரூபா பணம் செலவாயிருக்குது. இந்த மண்புழு எதுவுமே பராமரிக்கல. மண்புழு இந்த இடத்துல இல்லவே இல்லை. இதில் வந்துட்டு எல்லாமே வேஸ்ட் பொருட்களை, கழிவு பொருட்களை கொண்டாந்து போட்டு வச்சிருக்காங்க. இதில் பாருங்க, இதில் மண்புழு இருக்கணும், இதில் மண்புழு இல்லை. எல்லாமே பிளாஸ்டிக் கழிவுகளாக இருக்குது. வேஸ்டேஜ்களை கொண்டாந்து போட்டு வச்சுட்டு காலியாக இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே ஒன்றில் கூட வந்துட்டு மண்புழுவே இல்லை. இதில் பராமரிக்கவே இல்லை. மண்ணே கொட்டலை. மண்ணு கொட்டி மண்புழு இதில் விடணும். இதில் எதுவுமே பண்ணவே கிடையாது.
சாராய பாட்டில் தான், மது பாட்டில் தான் இருக்குது எல்லாம்.
எடுத்து நல்லா வச்சு ஒரு இது மதுப்பிரி விருந்தினர் மாளிகை.
இதுக்கு வந்து மோட்டர் இருக்குது, இபி லைனும் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் வந்து எல்லாம் எடுத்து வெட்டி திருடி எல்லாம் சாப்பிட்டாங்க. அது இதுக்கு முன்னே இருந்த ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி மன்ற செயலாளரும்.
இது என்னது?
திடக்கழிவு மேலாண்மை.
இங்கே எதுவும் கழிவே இல்லை.
கழிவு இல்லை.
இதில் எவ்வளோ பராமரிப்பு இல்லாமல் எவ்வளோ இதாக இருக்குது. இதான் அந்த மீட்டர் புட்டி. இது ஆழ்துளை கிணறு வந்து இந்த இடத்துல.
சும்மா என்னென்ன இருக்குது. இன்னைக்கு 18ஆம் தேதி எட்டிக்குட்டப்பட்டி ஊராட்சி மன்றத்தை ஆய்வு செய்யறதுக்காக வந்திருந்தோம். 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பில் 3 நபர்களுக்கு வந்துட்டு ஒரே நாளில் வந்துட்டு கள ஆய்வுக்கு பொது தகவல் அலுவலர் வந்துட்டு அனுமதி கொடுத்துருந்தார். அவர் அனுமதியின் அடிப்படையில் வந்துட்டு இன்றைக்கி கள ஆய்வு செஞ்சோம். இன்றைக்கி கள ஆய்வு செஞ்சதில் இந்த பஞ்சாயத்தில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் முறைகேடு நடந்திருக்கிறதா எங்களுக்கு தெரிய வருது. இதில் உதாரணமாக நாங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஏரி வேலையில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. ஜல்ஜீவன் திட்டத்தில் முறைகேடு நடந்திருக்கு. தகுதி இல்லாத நபர்களுக்கு வந்து வீடு வந்து PM பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வந்துட்டு வீடு கொடுத்துருக்காங்க. கலைஞர் கனவு இல்ல திட்டத்திலையும் தகுதி இல்லாத நபர்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. திடக்கழிவு மேலாண்மையில் வந்துட்டு அதில் முறைகேடு நடந்திருக்கு.
மேலே.
அதை சரியான முறையான செலவு செய்யலை. அது மட்டும் இல்லாத இன்னும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. நிறைய ஆவணங்கள் எங்களுக்கு மறக்கப்பட்டிருக்கு. தணிக்கை அறிக்கை, ஒரு ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கை வந்துட்டு எங்களுக்கு காட்டவே இல்லை. அந்த தணிக்கை அறிக்கையில் தான் இந்த ஆண்டுக்கான எவ்வளோ வரவு செலவு செஞ்சுருக்காங்கிற தணிக்கை எங்களுக்கு தெரியவே இல்லை. படிவம் 30 மாதாந்திர வரவு செலவு செய்ய வேண்டிய செலவு சீட்டு, அந்த சீட்டு எதுவுமே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, எங்களுக்கு காட்டவே இல்லை. எங்களுக்கு அந்த ஆவணங்கள்லாம் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்துட்டு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்யணும். மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செஞ்சு இந்த கிராம ஊராட்சி வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஆய்வு செஞ்சு இங்கே நடந்திருக்க முறைகேடுகளை வந்துட்டு கண்டறிஞ்சு அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் தான் முழு உடந்தையாக இருக்காங்க. அதிகாரிகள் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு 10 ரூபாய்க்கு சார்பில் கேட்டுக்கிறோம்.